Friends, Bank of Baroda வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ மொத்த வேகன்சி வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bank of Baroda வங்கியில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சி வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வரையாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து minimum twenty, maximum twenty eight வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷனாக ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் எனி டிசிப்ளினில் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். டுவெல் மந்த்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஆன் the job training வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோடில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், இதில் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க பற்றில, அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜிலேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜிலேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. nats dot education dot gov dot இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு லிங்க் இருக்கும். அதில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அகேன்ஸ்ட் அட்வர்டைஸ் வேகன்சின்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கடுத்து நாப்ஸ் போர்ட்டலில் வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போனீங்கன்னா சர்ச் பை எஸ்டாப்ளிஷ் நேம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு இதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸ் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் லோக்கல் லாங்குவேஜுக்கான டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் நூறு மார்க் வந்து இருக்கும். அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா கொஷின்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஃபாலோ பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டெஸ்ட் ஆஃப் லோக்கல் லாங்குவேஜ்னு கொடுத்துருக்காங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தா உங்களுக்கு அந்த டெஸ்ட் வந்து கிடையாது. மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க பேச வந்து நல்லா தெரியுமாங்கிறதுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து தமிழ் வந்து கட்டாயமாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான செலெக்ஷன் எல்லாமே வந்து இருக்க போது. ஜாபோட ப்ரொஃபைல் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்டைஃபன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா வந்து பர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ இதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் கரெக்டாக ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. பிடபிள்யூடியாக இருந்தால் நானூறுபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தால் எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது வந்து பாருங்கள், இங்கே வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுங்கிற கைட்லைன்ஸ் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.